நேபாளத்தில் கலவரத்தின்போது உயிரிழந்த ஐம்பத்தி ஓரு பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. முப்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது உறுதி. டெல்லியை தொடர்ந்து மும்பை உயர்நீதிமன்றத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல். அனைவரையும் வெளியேற்றிவிட்டு காவல்துறை ஆய்வு. நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றார் சி பி ராதாகிருஷ்ணன். அமைச்சர்கள், அதிகாரிகள் வாழ்த்து. ஊரக வேலைத்திட்ட நாட்களை வெறும் இருபது நாட்களாக குறைப்பதா? திமுக அரசின் மோசடிக்கு அளவே இல்லையா என அன்புமணி கேள்வி. அதிமுக உட்கட்சி விவகாரம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இன்னும் நேரம் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம். விருதுநகரில் மூளைக்கசிவால் பாதிக்கப்பட்ட சிறுவனின் மண்டை ஓடை அகற்றி வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து அரசு மருத்துவர்கள் சாதனை. பாலியல் புகார் வழக்கை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்த மனு நடிகையிடம் Seeman மன்னிப்பு கேட்க உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். புதுச்சேரி நகர்ப்பகுதியில் சிறுமியை கடித்து குதறிய தெருநாய் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ரத்தினாலால் என்பவருக்கு சொந்தமான நகைக்கடையில் வருமான வரித்துறை அதிரடி ஆய்வு. அமெரிக்காவில் சாலையோர உணவகத்தில் மேலாளராக பணியாற்றி வந்த கர்நாடகாவைச் சேர்ந்த நாகமல்லையா என்பவர் தலை துண்டித்து கொலை.